கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான். உதாரணத்திற்கு, நீடிய சாந்தமுள்ளவன் புத்திமான் என்று எழுதவில்லை, மாறாக மகா புத்திமான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதாகமத்தில் சாந்த குணமுள்ளவனுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு மோசே. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணமுள்ளவனாய் இருந்தான். நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறபடி மோசே கொண்டு கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தார். ஆனால் மோசே கடந்து வந்த பாதை லகுவான சொகுசான பாதை அல்ல. ஒருவேளை இப்படி லகுவான பாதையில் கடந்து செல்லும்போது சாந்த குணமாக இருப்பது எளிது. அதே வேளையில் ஒரு மிகப்பெரிய நெருக்கம், கஷ்டம் வரும்போது அந்த பாடுகளின் மத்தியிலும் நாம் சாந்த குணமாக இருக்கிறோமா, இல்லை இருக்க முடியுமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மோசேக்கு எப்பக்கமும் நெருக்கம். ஒரு பக்கம் பார்வோன் மூலமாக நெருக்கம், மறுபக்கம் இஸ்ரவேல் ஜனங்கள் மூலம் நெருக்கம் என்று அவன் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் தான் கடந்து வந்தான். இப்படி நெருக்கம் நம் வாழ்வில் வரலாம். இப்பொழுது இருக்கும் கொடிதான காலத்தில் சத்துரு எப்பக்கமும் நம்மை நெருக்கலாம், கண்ணி வைக்கலாம், வேலை ஸ்தலங்களில் நெருக்கத்தை கொண்டு வரலாம், இருக்கும் இடத்துல வேலை செய்யும்படி நெருக்கத்தை பல மேல் இருக்கிற அதிகாரிகள் வற்புறுத்தலாம், தேவையில்லாத தூஷணங்கள் வரலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான் என்ற வசனத்தின்படி முற்கோபியாக இருக்கலாகாது. மாறாக மோசே போல சாந்த குணமுள்ளவர்களாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வசனம் சொல்லுகிறது, சாந்த குணமுள்ளவர்கள் புசித்து திருப்தி அடைவார்கள் என்று சங்கீதம் 22:26 சொல்லப்படுகிறது. சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று சங்கீதம் 37:11 சொல்லப்படுகிறது. என்று சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார், இரட்சிப்பினால் அலங்கரிப்பார் என்று பார்க்கிறோம். வரும் சோதனைகளை சாந்த குணத்தோடு எதிர்கொண்டு மகா புத்திமானாக நடந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.